அவரு ப்ளான போகணும் அவர் அபேஷு கொடுத்து ஷெட் ஆகிட்டு அது அப்படி அது தரு அது கொடுத்தா போட்டி அந்த போயிருந்து அப்படி கொடுத்தா நம்பர்ட்டாலே மீட்ரு எடுத்து வைக்கணும் மீட்டர் அவர் கார்டு பைசெடுக்கும் நம்பர் மீட்ரு எடுத்து டப்பன் வைக்கணும் மீட்ரு போட பண்ணி நம்பர் மீட்ரு எடுத்து வைக்கணும் வெள்ளம் திஞ்சது அது நம்ம பயணம் இது இப்போ ஞாபக இது கன்ஸ்ட்ரக்ஷன் பர்ப்பஸ் கழிஞ்சு அது பைக்கு வாங்கிடு போச்சி இருந்தா மூணு காரியம் டப்பந்து அங்கே உள்ள காரியங்களா